சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவரும் அதன் முதலாவது குருவுமான குருநானக்கின் ஐநூற்று ஐம்பத்தாறாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திக் பூர்ணிமா தினத்தன்று குருநானக் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த சிறப்பான நாளில் குருநானக்கின் போதனைகள் மற்றும் அறிவுரைகளை சமுதாயம் சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். உண்மை, நீதி, அர்ப்பணிப்பு ஆகிய அம்சங்களை வாழ்க்கையில் கடைபிடித்து அமைதியான வெற்றி வாழ்க்கையை மக்கள் வாழ வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குருநானக்கின் வழியை கடைபிடித்து அமைதி மற்றும் வளர்ச்சியுடன் கூடிய இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்றும் திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் குருநானக் தேவ் மனித குலத்தை காலத்தை கடந்து ஞானத்துடன் வழிநடத்துவதாக தெரிவித்துள்ளார். கருணை, சமத்துவம், மனிதநேயம், தொண்டு ஆகிய அவரது போதனைகள் அனைவருக்கும் ஊக்கமளிக்கக்கூடியதாக உள்ளது என்று கூறியுள்ள அவர், குருநானக் ஜெயந்தி அன்று அவரது ஆன்மீக ஒளி நமது பூமியை என்றென்றும் ஒளிர செய்யட்டும் என்று கூறியுள்ளார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு பதினெட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்று இருபத்தோரு தொகுதிகளில் நாளை நடைபெறுகிறது. நியாயமான சுதந்திரமான தேர்தல் அமைதியாக நடைபெறுவதை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து விரிவான நடவடிக்கைகளையும் தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. அனைத்து தொகுதிகளிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. காலை ஏழு மணிக்கு தொடங்கும் வாக்குப்பதிவு இடைவிடாமல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும். இருப்பினும் சிமிரி, பக்தியார்பூர், மகிஷி, தாராப்பூர், முங்கர், ஜமால்பூர் ஆகிய தொகுதிகளிலும் சூரியகர்கா தொகுதியில் ஐம்பத்தாறு வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பதிவு பாதுகாப்பு காரணங்களுக்காக மாலை ஐந்து மணியுடன் நிறுத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நூற்று இருபத்தோரு தொகுதிகளில் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மூன்று கோடியே எழுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நாளைய தேர்தலில் பங்கெடுப்பார்கள். வேட்பாளர்களில் ஒரு திருநங்கை உட்பட நூற்று இருபத்தி இரண்டு பெண் வேட்பாளர்களும் அடங்குவர். பணியின் போது உயிரிழந்த அரசு பணியாளர்களின் சட்டப்பூர்வ வாரிசுதாரர்கள் கருணை அடிப்படையிலான பணிக்கு ஆன்லைன் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்கும் வகையில் தமிழ்நாடு குடிமைப் பணிகள் விதிகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி பணியின் போது உயிரிழந்த அரசு பணியாளர்களின் சட்டப்பூர்வ வாரிசுதாரர்கள் கருணை பணி கோரி விண்ணப்பிக்க W W W dot T N C G P A dot T N dot G O V dot in என்ற புதிய வலைதளத்தை உருவாக்கி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இந்த வலைதளம் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து செயல்பாட்டிற்கு வந்துள்ளது என்றும் இனிமேல் கருணை அடிப்படையிலான பணி கோருபவர்கள் இந்த வலைதளம் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் குறைந்து எண்பத்தொன்பதாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு எழுபது ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து நூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்று அறுபத்து மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்று இரண்டு ரூபாய் முப்பத்தொன்பது காசாகவும் உள்ளது.
ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி, வரி உயர்வு போன்ற பிரச்சினைகள் ஒருபுறம் இருந்த போதிலும் இந்தியாவுடனான உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் ஆர்வம் கொண்டிருப்பதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. வெள்ளை மாளிகையின் ஊடகத்துறை செயலாளர் கேரோலின் லீவிட் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இந்தியாவுடனான வலுவான கூட்டாண்மையை அமெரிக்க அதிபர் பெரிதும் மதிப்பதாக கூறினார். வெள்ளை மாளிகையின் நடைபெற்ற தீபாவளி கொண்டாட்டத்தின் போது பிரதமர் narendramodi யுடன் அதிபர் டிரம்ப் தொலைபேசி மூலம் பேசியதாக தெரிவித்த அவர் பிரதமர் மோடி மீது பெரும் மதிப்பு கொண்டிருப்பதாக கூறினார். இந்தியாவுடனான வர்த்தக உறவுகள் பற்றி அமெரிக்க அதிபரின் குழு தொடர்ந்து பேச்சு நடத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். நியூயார்க் மேயர் தேர்தலில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சோரன் மம்தானி வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் அவர் அந்நாட்டின் மிகப்பெரிய நகரம் மற்றும் நிதி தலைநகருக்கான முதல் இந்திய வம்சாவளி மற்றும் ஆப்பிரிக்காவில் பிறந்து அங்கு மேயரான முதல் நபர் என்று வரலாற்று சாதனைகளை படைத்துள்ளார். இந்திய வம்சாவளியை சேர்ந்த எழுத்தாளர் மீரா நாயர் மற்றும் கல்வியாளர் மஹ்மூத் மம்தானிக்கு பிறந்த இவர் ஆரம்பத்தில் பலவீனமான வேட்பாளராக கருதப்பட்டார். இருப்பினும் தொழிலாளர் வர்த்தகத்தின் ஆதரவு மற்றும் தனிப்பட்ட முறையில் மக்களை கவர்ந்து தனது வெற்றியை அவர் பதிவு செய்துள்ளார். தேர்தலில் இவருக்கு இருபது லட்சத்திற்கும் அதிகமானோர் வாக்களித்திருப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு பதிவான அதிகபட்ச வாக்கு சதவிகிதம் என தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் நியூயார்க் நகரின் புதிய மேயராக மம்தானி பொறுப்பேற்க உள்ளார். முன்னதாக மம்தானி வென்றால் நியூயார்க் பேரழிவை சந்திக்கும் என்றும் நிதி வழங்கப்படாது என்றும் அதிபர் டிரம்ப் கூறியிருந்தார். இதனை பொருட்படுத்தாமல் மக்கள் வாக்களித்திருப்பது டிரம்புக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது.